வீவர்ஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தேமுதிக தன் அரசியல் களத்தில் தனது பேச்சுவார்த்தைகளை தீவிரப்படுத்தியுள்ளது. திமுக மற்றும் அதிமுக ஆகிய இரு பிரதான கட்சிகளுடன் ஒரே நேரத்தில் பேச்சுவார்த்தை நடத்தி தன் டிமாண்டை உயர்த்தும் உத்தியை தேமுதிக பின்பற்றுகிறது என்பதே தற்போதைய அரசியல் வட்டாரங்களில் மதிப்பீடாக உள்ளது. எனினும் இன்றைய தினம் என்ன முடிவை அறிவிக்கப் போகிறார்கள் என்பதே மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த முறை தேமுதிகவை கடைசி வரை கண்டுகொள்ளாமல் விட்ட எடப்பாடி பழனிசாமி இந்த முறை எப்படியாவது தன்னுடன் கூட்டணிக்குள் கொண்டு வர வேண்டும் என்பதில் முனைப்பை காட்டி வருகிறார். கடந்த ஜனவரி ஒன்பதாம் தேதி தேமுதிக கூட்டணி நிலைப்பாட்டை உரிமை மீட்பு மாநாட்டில் அறிவிப்பேன் என்று கூறிய பிரேமலதா விஜயகாந்த் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்லி சஸ்பெண்டை வைத்தார். திமுக கூட்டணியில் மேல்சபை எம்பி பதவி மற்றும் இரட்டை இலக்கத்தில் சட்டமன்ற தொகுதிகளுக்கு ஒதுக்கும் கட்சிகளுடன் மட்டும் கூட்டணி அமைக்க வேண்டும் என்பதே கட்சியின் நிபந்தனையாக மாறியுள்ளதாக கூறப்படுகிறது. இதையடுத்து திமுக கூட்டணி சார்பில் தேமுதிகவிற்கு எட்டு சட்டமன்ற தொகுதிகளும் மற்றும் ஒரு ராஜ்யசபா சீட்டும் என்பதே கணக்கில் ஒரு ஆஃபரை முன்வைக்கப்பட்டுள்ளது. இதற்கு இணையாக அதிமுகவுடன் தேமுதிக பதினெட்டு சட்டமன்ற தொகுதியிலும் ஒரு ராஜ்யசபை சீட்டும் கோரிக்கை வருகிறது. மேலும் பாமகவுக்கு ஒதுக்கப்படும் தொகுதிகளை விட ஒரு தொகுதி கூடுதலாக தேமுதிகவுக்கு வழங்க வேண்டும் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியுடன் பிரேமலதா விஜயகாந்த் வலியுறுத்தியிருப்பதாக தகவல்கள் கசிந்துள்ளன. இந்த டிமாண்டுகளை பின்னணியாக கடந்த லோக்சபா தேர்தல் அரசியல் கணக்கு ஒரு காரணமாக கூறப்படுகிறது. அப்போது பாஜக கூட்டணிக்கு சென்ற பாமக போல் இல்லாமல் தேமுதிக உறுதியுடன் அதிமுக கூட்டணியில் தொடர்ந்தது. அந்த அரசியல் நிலைப்பாட்டின் அடிப்படையிலேயே இப்பொழுதும் தேமுதிக தனது கோரிக்கைகளை நியாயப்படுத்துகிறது. இதன் காரணமாக தேமுதிக டிமாண்டை ஏற்கலாமா இல்லை மறுக்கலாமா என்ற குழப்பத்தில் எடப்பாடி பழனிசாமி இருப்பதாகவும் அதிமுக வட்டாரங்களில் அதிருப்தி நிலவுகிறது. தமிழ்நாட்டில் தேமுதிகவின் பூத் கமிட்டி அமைப்பு இன்னும் கரையாமல் செயல்பாட்டில் இருப்பது பேச்சுவார்த்தையின் முக்கிய ஆயுதமாக முன்னிறுத்தப்படுகிறது. திமுக மற்றும் அதிமுக மற்றும் பாஜக ஆகிய கட்சிகளுக்கு பிறகு சுமார் முப்பத்தைந்தாயிரத்துக்கும் அதிகமான பூத் கமிட்டிகள் தேமுதிகவிடம் இருப்பது கூறப்படுகிறது. இந்த கம் இந்த கட்டமைப்பை பாமக விட தேமுதிக வலுவாக உள்ளது என்ற வாதத்தை முன்வைத்து பிரேமலதா விஜயகாந்த் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். தேமுதிக உறுப்பினர்கள் கையெழுத்திட்டு பத்து ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டது. கேப்டன் கட்சி என்ற அடையாளத்தை காப்பாற்ற குறைந்தபட்சம் ஒருவரையாவது அல்லது இருவரையாவது சட்டமன்றத்துக்குள் அனுப்பி வைக்க வேண்டும் என்பதே தேமுதிக தொண்டர்களின் பிரதான விருப்பமாக உள்ளது.
திமுகவுடன் கூட்டணி வைத்தால் எளிதாக வெற்றி பெற்று விடலாம் என்று தேமுதிக மாவட்ட செயலாளர்கள், கூட்ட நிர்வாகிகள் வலியுறுத்தினர். அது மட்டுமின்றி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தேமுதிகவுக்கு வெற்றியும் தோல்வியும் தாண்டி இன்னொரு முக்கியமான போராட்டமாக மாறியுள்ளது. அது அந்த கட்சியின் அங்கீகாரத்தை காக்க வைத்துக் கொள்வதுதான். அங்கீகாரத்தை இழக்காமல் இருக்க சட்டமன்ற தேர்தலில் குறைந்தபட்சம் ஆறு சதவீத வாக்குகளாக பெற வேண்டும். இரண்டு தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும். அது சாத்தியமாகவில்லை என்றால் குறைந்தபட்சம் எட்டு தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும். இந்த இலக்கை அடைவதே தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதாவுக்கு பின்னால் இருக்கும் மிகப்பெரிய அரசியல் சவாலாக பார்க்கப்படுகிறது. என்னதான் நடக்கப் போவது என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவுடன் கூட்டணி வைப்பதா இல்லை அதிமுகவுடன் கூட்டணி வைப்பதா என்ற உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.